அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இந்த பதிவில் என்ன தகவல் பார்க்க போகின்றோம் என்றால், நமது கடகம் ராசி பூசம் நட்சத்திரம் நண்பர்களுக்கு கார்த்திகை மாதம் ராசி பலன் எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். தற்பொழுது கேது பகவான் உங்களது இரண்டாம் வீடான குடும்பஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். இரண்டாம் வீட்டில் உள்ள கேது உங்களுக்கு ஆழ்ந்த தகவல் தொடர்பு திறன், உங்கள் நிதிநிலையில் அபரிமிதமான வளர்ச்சி மற்றும் அமானுஷ்ய அறிவியலின் பக்கம் உங்களை ஈர்க்கிறார். இது ஒரு நல்ல அளவு செல்வத்தை குவிக்க உதவுகிறது. இரண்டாவது வீட்டில் கேதுவின் சாதகம் உங்களுக்கு தொழில் வளர்ச்சிக்கான வாய்ப்புகளை தருகிறது. இரண்டாம் வீட்டில் கேது. இரண்டாம் வீட்டில் உள்ள கேது உங்களுக்கு ஆழ்ந்த தகவல் தொடர்பு திறன், உங்கள் நிதிநிலையில் அபரிமிதமான வளர்ச்சி மற்றும் அமானுஷ்ய அறிவியலின் பக்கம் உங்களை ஈர்க்கிறார். இது ஒரு நல்ல அளவு செல்வத்தை குவிக்க உதவுகிறது. இரண்டாவது வீட்டில் கேதுவின் சாதகம் உங்களுக்கு தொழில் வளர்ச்சிக்கான வாய்ப்புகளை தருகிறது. இரண்டாம் வீட்டில் கேது. இரண்டாம் வீட்டில் கேதுவின் வழக்கமான பலன்கள். இரண்டாம் வீட்டில் கேது உங்களுக்கு விருப்பமான பாடங்களில் அறிவை பெறுவதில் ஒரு சாய்வை தருகிறார். நீங்கள் புதிய விஷயங்களை கற்றுக்கொள்ள விரும்புகிறீர்கள் மற்றும் நடப்பவை அனைத்தையும் அறிந்து கொள்ள விரும்புகிறீர்கள். நீங்கள் வெளிநாட்டு மொழியை கற்கவும் அதில் நிபுணத்துவம் பெறவும் விரும்புகிறீர்கள். நீங்கள் கல்வியில் மிகவும் விருப்பமுள்ளவர். மேலும் உயர்கல்வி மற்றும் ஆராய்ச்சிப் பணிகளை அறிவின் மீதான ஆர்வமாக மேற்கொள்ளலாம். இரண்டாவது வீடு குடும்பம், உறவினர்கள் மற்றும் அவர்களுடனான உங்கள் உறவுகளின் வீடாக கருதப்படுகிறது. வீடு அல்லது நிலம், சொத்து, கார், ஆபரணங்கள், விலைமதிப்பற்ற உலோகங்கள் போன்றவற்றின் அடிப்படையில் நீங்கள் குவித்துள்ள செல்வம் மற்றும் உங்களின் உடைமைகளின் அளவை பற்றியும் இது கூறுகிறது. உங்களையும் உங்கள் சுயமரியாதையையும் நீங்கள் எவ்வளவு மதிக்கிறீர்கள் என்பதை இது அளவிடுகிறது. உங்களின் மறைந்திருக்கும் திறமைகளும் இரண்டாம் வீட்டில் வெளிப்படும். இரண்டாம் வீட்டில் கேது உங்களை வெளிப்படுத்துவதில் சிறந்தவர். உங்கள் உணர்வுகளையும் எண்ணங்களையும் மிக நுட்பமாகவும் தெளிவாகவும் மற்றவர்களுக்கு தெரிவிக்க உதவும் ஆழ்ந்த தகவல் தொடர்பு திறன்களை நீங்கள் பெற்றிருக்கலாம். கேது சில சமயங்களில் உங்களை கொஞ்சம் முரட்டுத்தனமாகவும் நாகரிகமற்றவராகவும் ஆக்குகிறார். இதனால் மக்கள் உங்களை விட்டு விலகிச் செல்லலாம். இது மிகவும் ஆபத்தான சூழ்நிலையாக இல்லாவிட்டாலும் இது சமூக வட்டங்களில் உங்கள் இமேஜுக்கு தீங்கு விளைவிக்கும் மற்றும் உங்கள் நட்பு வட்டத்தை சிறிது குறைக்கலாம். இந்த வீட்டில் உள்ள கேது உங்களுக்கு நிதிநிலையில் அபரிமிதமான வளர்ச்சியை ஆசீர்வதிப்பார். மேலும் நீங்கள் நல்ல அளவு செல்வத்தை குவிப்பீர்கள். நீங்கள் உங்கள் தொழில்முறை முன்னணியில் சிறந்து விளங்கலாம் மற்றும் வேலையில் உயர் பதவிகளை அடையலாம். அது உங்களுக்கு நிறைய மரியாதையையும் மரியாதையையும் பெறலாம். நீங்கள் அமானுஷ்ய அறிவியலில் ஈர்க்கப்படலாம் மற்றும் மக்களின் வாழ்க்கையில் கிரக நிலைகள் மற்றும் இயக்கங்களின் தாக்கத்தை அறிய இந்த துறையில் உங்கள் படிப்பை தொடரலாம். புதிய விஷயங்களை ஆராய்வதற்கான உங்கள் ஆர்வமும் திருப்தி அடையலாம். ஏனெனில் இது உங்கள் வழக்கமான தேர்வாக இருக்காது.
நீங்கள் வாழ்க்கையில் நிர்ணயித்த இலக்குகளை நோக்கி நீங்கள் மிகவும் கவனம் செலுத்தலாம் மற்றும் கொள்கைக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கலாம் மற்றும் அந்த இலக்குகளை அடைய நீங்கள் பின்பற்றுவீர்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்கள் குறிக்கோள் நன்றாக உச்சரிக்கப்படும். மேலும் சிறந்த முடிவுகள் மற்றும் வெற்றிக்கு நீங்கள் சரியான அணுகுமுறையை கொண்டிருக்கலாம். இரண்டாம் வீட்டில் உள்ள கேது வாழ்க்கையில் பொருள்சார் இன்பங்கள் மற்றும் வசதிகளிலிருந்து பற்றின்மையை கொண்டு வரலாம் மற்றும் உங்கள் உள் சுயத்தையும் உங்கள் ஆன்மாவையும் ஆராய்வதில் உங்கள் கவனம் செலுத்துவதால் இவை உங்களுக்கு ஒரு பொருட்டல்ல. தற்பொழுது ராகு பகவான் உங்களது எட்டாம் வீடான ஆயுள் ஸ்தானம் கடன் மற்றும் வம்பு வழுக்கு ஸ்தானத்தில் அமர்ந்துள்ளார். எட்டாவது வீட்டில் ராகு வெற்றிகரமான நிதி விளைவுகளை ஏற்படுத்தலாம். உங்கள் புதுமையான யோசனைகள் மற்றும் பணம் சம்பாதிப்பதற்கான வழிமுறைகள் செல்வத்தை பெறுவதற்கான உங்கள் விருப்பத்தை பூர்த்தி செய்யும். இதன் விளைவாக நீங்கள் முக்கிய, அறிவார்ந்த, படித்த மற்றும் நன்கு மதிக்கப்படும் நபர்களுடன் நல்ல நண்பர்களையும் உறவுகளையும் உருவாக்க முடியும். எட்டாம் வீட்டில் உள்ள ராகு உங்களுக்கு கலவையான பலன்களை தருகிறார். ஏனெனில் இந்த இடம் பொதுவாக குறைவான சாதகமாக கருதப்படுகிறது. நீங்கள் இரகசியமான அம்சங்களை நோக்கிச் சாய்ந்து இருக்கலாம், அத்தகைய நடவடிக்கைகளில் ஈடுபடலாம் மற்றும் ஒரு ரகசிய முகவராக அல்லது சில உளவுத்துறை சேவையில் பணியாற்றுவதற்கான விருப்பங்களை ஆராயலாம். உங்கள் உள் உணர்வுகளை மற்றவர்களுக்கு வெளிப்படுத்தாமல் இருக்கலாம். ரகசியங்களை வைத்திருப்பது உங்கள் சிறந்த திறமையாக இருக்கும். எட்டாம் வீடு திடீர் நிகழ்வுகள் மற்றும் விபத்துகளுடன் தொடர்புடையது. இந்த வீடு அமானுஷ்ய அறிவியல் மற்றும் சூனியம் மீதான விருப்பங்களையும் நிர்வகிக்கிறது. நீங்கள் இந்த அம்சங்களை படிக்க முனையலாம் மற்றும் அவற்றை ஒரு தொழிலாக எடுத்துக்கொள்ளலாம். இந்த வீடு பாலியல் செயல்பாடுகளுக்கான உங்கள் தீவிர ஆசைகளை குறிக்கிறது. மற்றவற்றுடன் இந்த வீடு மரணம் மற்றும் ஒரு நபர் இறக்கும் விதத்துடன் தொடர்புடையது. இந்த வீடு இரகசிய மனப்பான்மை, ஒரு நபரின் வாழ்க்கையின் மறைக்கப்பட்ட அம்சங்கள், போக்குகள் மற்றும் இரகசியமாக இருக்க வேண்டும் அல்லது ரகசியம் தொடர்பான தொழிலை மேற்கொள்ளும் விருப்பங்களையும் கையாள்கிறது. இங்கு ராகு உங்களுக்கு நல்ல செல்வம் மற்றும் நிதிநிலை மற்றும் திடீர் அதிர்ஷ்டம் ஆகியவற்றை ஆசீர்வதிக்கிறார். செல்வத்தை குவிக்கும் உங்கள் விருப்பங்கள் உங்கள் புதிய யோசனைகள் மற்றும் பணம் சம்பாதிப்பதற்கான வழிமுறைகளால் பாராட்டப்படும். இந்த நிலை உங்களை வாழ்க்கையின் அனைத்து அம்சங்களிலும் புதுமையாக்குகிறது. உங்கள் படைப்புத் திறன்கள் உங்களுக்கு பெயரையும் புகழையும் கொண்டுவரும் புதிய புதிய கருத்துக்களுக்கு வழிவகுக்கும். உங்கள் சிந்தனை மற்றும் யோசனைகள் உங்கள் தொழில் மற்றும் தொழில்முறை வாய்ப்புகளை அதிகரிக்கும். சனி ஒரு ஜாதகத்தில் ஒன்பதாவது வீட்டில் இருப்பதால் அது பொதுவாக வாழ்க்கையின் பிற்பகுதியில் கடின உழைப்பு, விடாமுயற்சி மற்றும் பொறுமை மூலம் வெற்றியை அடையும் ஒழுக்கமான, தத்துவ மற்றும் பாரம்பரிய நபருக்கு வழிவகுக்கிறது.
பூர்வீகவாசிகள் நடைமுறை தர்க்கரீதியானவர்கள், மேலும் வலுவான பொறுப்பு மற்றும் நெறிமுறைகளை கொண்டுள்ளனர். அவர்கள் பெரும்பாலும் ஆழ்ந்த மத அல்லது ஆன்மீக ரீதியில் கட்டமைக்கப்பட்ட பாரம்பரிய வழியில் சாய்ந்தவர்கள் மற்றும் ஆழ்ந்த தத்துவ சிந்தனையை அனுபவிக்கிறார்கள். இந்த நிலை உயர்கல்விக்கு மிகவும் சாதகமானது, குறிப்பாக சட்டம், கல்வி, மருத்துவம் அல்லது ஆராய்ச்சி போன்ற துறைகளில். பூர்வீகவாசி சிறந்த செறிவு மற்றும் அறிவுச் செல்வத்தை பெற நீண்ட நேரம் படிக்கும் திறனை கொண்டுள்ளார். தொழில் வெற்றி பெரும்பாலும் நிலையானது மற்றும் நீண்ட காலம் நீடிக்கும், குறிப்பாக நிறுவப்பட்ட நிறுவன அல்லது பொதுத்துறைகளில். ஆனால் சில ஆரம்ப தாமதங்கள் மற்றும் தடைகளுக்குப் பிறகு வரலாம். ஒன்பதாவது வீடு அதிர்ஷ்டம் மற்றும் நீண்ட தூர பயணத்தின் வீடு. இங்கு சனி வேலை அல்லது கற்றல் நோக்கங்களுக்காக நிறைய பயணங்களை குறிக்கலாம். இது வெளிநாட்டு தொடர்புகள் அல்லது வெளிநாடுகளில் குடியேறுவதை உள்ளடக்கியது. இது தனிப்பட்ட வளர்ச்சிக்கு உதவுகிறது. குறிப்பிடத்தக்க முயற்சிக்குப் பிறகு வாழ்க்கையின் இரண்டாம் பாதியில் அதிர்ஷ்டமும் செழிப்பும் அதிகமாக உணரப்படலாம். தந்தையுடன் தொலைதூர அல்லது முறையான உறவு அல்லது கருத்து மற்றும் நம்பிக்கைகளில் வேறுபாடு இருக்கலாம். தந்தை கண்டிப்பானவராக இருக்கலாம், ஆனால் வலுவான பணி நெறிமுறைகளை வளர்ப்பதன் மூலம் சொந்தக்காரரின் ஆளுமையை நேர்மறையாக வடிவமைக்கிறார். உடன் பிறந்தவர்களுடனான உறவுகளும் சற்று கட்டுப்படுத்தப்பட்டதாக இருக்கலாம். குரு பன்னிரண்டாவது வீட்டில் இருப்பதால் பூர்வீக கிரகம் பொதுவாக மிகவும் ஆன்மீக மற்றும் இரக்கமுள்ள தனிநபர், வலுவான மனிதாபிமான விருப்பங்களைக் கொண்டவர். இந்த இடம் பொருள் சார்ந்த நோக்கங்கள் மற்றும் நிதியேற்ற இறக்கங்களிலிருந்து சிறிது விலகலை ஏற்படுத்தக்கூடும் என்றாலும் பெரும்பாலும் ஒரு பாதுகாவலர் தேவதையாக செயல்படுகிறது. இது தெய்வீக பாதுகாப்பையும் ஆன்மீக விடுதலைக்கான பாதையையும் வழங்குகிறது. பன்னிரண்டாவது வீடு மோட்சத்தின் வீடு. மேலும் இங்கு வியாழன் ஆன்மீக மற்றும் உள்ளுணர்வு குணங்களை பெருக்குகிறது. பூர்வீக கிரகங்கள் பெரும்பாலும் ஆழ்ந்த மதவாதிகள், மெட்டாபிசிகல் பாடங்கள், தியானம் மற்றும் சுய பிரதிபலிப்பு ஆகியவற்றில் ஆர்வமுள்ளவர்கள். மேலும் தனிமையில் அமைதியை காணலாம். தனிநபர்கள் பொதுவாக கருணை உள்ளம் கொண்டவர்கள், தாராள மனப்பான்மை கொண்டவர்கள் மற்றும் பரோபகாரம் செய்பவர்கள். அவர்கள் ஆழ்ந்த இரக்கத்தை கொண்டுள்ளனர் மற்றும் பெரும்பாலும் வாழ்க்கையை பற்றிய நம்பிக்கையான அணுகுமுறையை கொண்டுள்ளனர். இந்த நிலை குணப்படுத்துதல், சமூக பணி, மதம் அல்லது ஆன்மீக கற்பித்தல் போன்ற தொழில்களுக்கு சிறந்தது. அவர்கள் மருத்துவமனைகள், சிறைச்சாலைகள் அல்லது ஆசிரமங்கள் போன்ற ஒதுங்கிய சூழல்களில் வேலை செய்யலாம். குறைந்த அதிர்ஷ்டசாலிகளுக்கு சேவை செய்யலாம். பன்னிரண்டாவது வீட்டில் உள்ள வியாழன் பெரும்பாலும் நீண்ட தூர பயணத்திற்கான வாய்ப்புகளை தருகிறது, குறிப்பாக ஆன்மீக அல்லது வெளிநாட்டு இடங்களுக்கு. செழிப்பை பெறுவதற்கான அல்லது வெளிநாட்டு நாட்டில் குடியேறுவதற்கான அதிக வாய்ப்பு உள்ளது. பன்னிரண்டாவது வீடு துஸ்தானமாக இருந்தாலும் வியாழனின் நன்மை தரும் செல்வாக்கு ஒரு பாதுகாப்பு கவசத்தை வழங்குகிறது. இது பூர்வீகவாசிகள் சிரமங்களையும் மறைக்கப்பட்ட எதிரிகளையும் சுமூகமாக கடக்க உதவுகிறது.
தற்பொழுது புதன் பகவான் உங்களது நான்காம் வீடான தாயார் மற்றும் வண்டி வாகன ஸ்தானத்தில் அமர்ந்துள்ளார். உங்கள் தாயகத்தில் இருந்து மக்களை காப்பாற்ற புதன் உங்களை ஒரு தொடர்பாளராக மாற்றும். உங்கள் தகவல் தொடர்பு மற்றும் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி எப்படியாவது உங்கள் தாய்நாட்டில் மாற்றத்தை ஏற்படுத்துவீர்கள். ஒரு நாட்டின் ஜனாதிபதி அல்லது பிரதமர் போன்ற தகவல் தொடர்புகளில் சிறந்தவர் அதே நேரத்தில் மற்றவர்களின் மற்றும் தாயகத்தின் வாழ்க்கையை மேம்படுத்த இந்த திறன்களை பயன்படுத்துகிறார். உங்கள் மனம், தர்க்கம் மற்றும் தகவல் தொடர்பு திறன் ஆகியவற்றை பயன்படுத்த வேண்டிய ஒரு தொழிலில் நீங்கள் இருக்க முடியும். நீங்கள் ஒரு ஜோதிடராக இருக்கலாம், ரியல் எஸ்டேட் தொழிலதிபராக இருக்கலாம், அங்கு சென்று தங்கள் பொருட்களை விற்கலாம். நீங்கள் ஒரு வீட்டில் தொழில் நடத்தலாம். உங்களுக்கு நான்காவது வீட்டில் புத்தி உள்ளது. பத்தாவது வீட்டில் இருந்து உங்கள் தர்மம் மூலம் உங்கள் வாழ்வாதாரத்தை உருவாக்கிக் கொள்ளலாம். ஜோதிடம், உளவியல், தொழில் வழிகாட்டுதல் போன்றவற்றின் மூலம் நீங்கள் வீட்டில் அமர்ந்து மற்றவர்களின் சண்டைகளை தீர்க்க விரும்புவீர்கள். புதன் சந்திரனைப் போல விரைவாக நகரும் வானத்துடன் அமர்ந்தால் நீங்கள் ஒருவராக இருப்பீர்கள். விரைவான முடிவெடுப்பவர். நீங்கள் நிறைய பயணம் செய்து கொண்டிருப்பீர்கள். அது உங்களை கொஞ்சம் விரக்தியடையச் செய்யலாம். புதன் பூமிக்குரிய ராசியில் இருந்தால் நீங்கள் நிலையான மற்றும் உறுதியான முடிவுகளை எடுப்பீர்கள். அது ஒரு நீர் அடையாளத்தில் இருந்தால் நீங்கள் எந்த கான்கிரீட் வடிவத்தையும் அமைப்பையும் மனதில் கொள்ளாமல் ஓட்டத்துடன் செல்வீர்கள். உங்கள் புத்திசாலித்தனத்தையும் தர்க்கரீதியான மனதையும் வைக்க புதன் உங்களை எங்கு வழிநடத்துகிறது என்பதை பார்ப்பது புத்திசாலித்தனமாக இருக்கும். நேர்மறையான முடிவுகளைக் கண்டு நீங்கள் ஆச்சரியப்படலாம். நான்காவது வீட்டில் உள்ள புதன் உங்களை மிகவும் கற்பனை மற்றும் படைப்பாற்றல் மிக்கவராக மாற்றுவார். அவர் அனைத்து வகையான அசாதாரண யோசனைகளையும் திட்டங்களையும் கனவு காண்கிறார். இந்த நிலையில் உள்ள புதன் உங்களுக்கு புகைப்பட நினைவாற்றலை கொடுப்பதால் அனைத்து தகவல்களையும் தக்கவைத்துக் கொள்ள உங்களுக்கு நல்ல நினைவாற்றல் இருக்கும். நல்ல கணிப்பு திறன்களுடன் கூடிய கூர்மையான மற்றும் தந்திரமான நுண்ணறிவு உங்களிடம் இருக்கும். நீங்கள் உளவியல், வரலாறு மற்றும் அரசியலில் அதிக நாட்டம் கொள்ளலாம். நீங்கள் எப்பொழுதும் புதிய விஷயங்களைக் கற்று ஆராய்வீர்கள், வாழ்க்கையில் வளருவீர்கள். உங்களைப் பொறுத்தவரை உங்கள் கல்வி உங்கள் ஆளுமையில் ஒரு முக்கிய மற்றும் மதிப்புமிக்க இடத்தை பிடித்துள்ளது. சுக்கிரன் நான்காம் வீட்டில் இருப்பதால் இது மிகவும் சாதகமான இடமாக கருதப்படுகிறது. இது பெரும்பாலும் வீட்டு நல்லிணக்கம், பொருள் வசதிகள் மற்றும் அழகு மற்றும் ஆடம்பரத்திற்கான ஆழ்ந்த பாராட்டு ஆகியவற்றால் நிறைந்த வாழ்க்கைக்கு வழிவகுக்கிறது. பூர்வீகவாசிகள் உணர்ச்சி ரீதியாக சமநிலையானவர்களாகவும் தங்கள் வீட்டுச் சூழலில் மிகுந்த பாதுகாப்பையும் மகிழ்ச்சியையும் காண்கிறார்கள். வீடு ஒரு சரணாலயம், பெரும்பாலும் அழகாக அலங்கரிக்கப்பட்டு மிகுந்த அமைதி மற்றும் ஆறுதலின் மூலமாகவும் உள்ளது. பூர்வீகவாசிகள் ஒரு சூடான, வரவேற்கத்தக்க சூழ்நிலையை உருவாக்குவதில் மகிழ்ச்சியடைகிறார்கள். மேலும் உள்துறை வடிவமைப்பு, தோட்டக்கலை அல்லது பிற வீடு தொடர்பான கலை முயற்சிகளில் திறமை இருக்கலாம். குடும்பத்துடன், குறிப்பாக தாயுடன் ஒரு வலுவான மற்றும் அன்பான தொடர்பு உள்ளது. அவர்கள் ஒரு வழிகாட்டியாக செயல்படலாம். அந்த நபர் தங்கள் மனைவிக்கு அர்ப்பணிப்புடன் இருக்கிறார் மற்றும் நீண்ட மற்றும் மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கையை அனுபவிக்கிறார். குடும்ப கூட்டங்கள் முக்கியம். மேலும் பூர்வீகவாசிகள் தங்கள் எதிர்கால மனைவியை குடும்ப தொடர்புகள் மூலமாகவோ அல்லது அவர்களின் சொந்த ஊரிலோ கூட சந்திக்கலாம். இந்த இடம் பூர்வீகவாசிகளுக்கு ஆடம்பரமான வாகனங்கள், ஆபரணங்கள் மற்றும் சொத்து போன்ற பொருள் சொத்துக்களால் ஆசீர்வதிக்கிறது. பரம்பரை அல்லது ரியல் எஸ்டேட்டில் முதலீடுகள் மூலம் செல்வத்தை பெறுவதற்கான வலுவான வாய்ப்பு உள்ளது. பூர்வீகம் பொதுவாக கருணை உள்ளம் கொண்டவர், உணர்ச்சிவசப்படுபவர் மற்றும் அவர்களின் ஆசீர்வாதங்களுக்கு மிகவும் நன்றியுள்ளவர். அவர்கள் அமைதியை விரும்புபவர்கள், நேர்த்தியான நடத்தை கொண்டவர்கள், மற்றவர்களுக்கு உதவ பெரும்பாலும் தங்கள் வழியிலிருந்து வெளியேறுவார்கள். இருப்பினும் அவர்கள் தங்கள் சாதனைகளைப் பற்றி பெருமை பேச மாட்டார்கள். அழகு மற்றும் நல்லிணக்கத்தின் மீதான அன்பு கலை, ஏஷன், உள்துறை அலங்காரம் அல்லது நிகழ்வு மேலாண்மை போன்ற துறைகளில் வெற்றிகரமான தொழில்களாக மாறும். இந்த ஜாதகக்காரர் ரியல் எஸ்டேட் அல்லது நிலம் மற்றும் சொத்து தொடர்பான பிற வணிகங்களிலும் வெற்றியை காணலாம். தற்பொழுது சூரிய பகவான் உங்களது ஐந்தாம் வீடான பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் அமர்ந்து உள்ளார். ஐந்தாவது வீட்டில் சூரியன் இருப்பதால் உங்கள் கல்வித்துறையில் நீங்கள் ஈர்ப்பு மையமாக இருப்பீர்கள் மற்றும் உங்கள் அறிவுசார் திறன்களில் அதிக நம்பிக்கையுடன் இருப்பீர்கள். உங்கள் பிள்ளைகளை சமூகத்தின் தலைவர்களாக மாற்றுவதற்கு நீங்கள் பாடுபடுவீர்கள். ஐந்தாவது வீட்டில் சூரியன் நிலைநிறுத்தப்பட்டால் அது உங்கள் ஈகோ, உங்கள் ஆன்மா, நீங்கள் உண்மையில் வாழ்க்கையில் இருக்க விரும்பும் இடத்தை குறிக்கிறது. இது உங்கள் எண்ணங்கள் மற்றும் அரசியல், படைப்பாற்றல், தத்துவம், பழங்கால உரை மற்றும் உங்கள் ஆழ்மனம் ஆராய்வதற்கு செழித்துக் கொண்டிருக்கும் அனைத்தையும் ஒளிரச் செய்கிறது. இது உங்கள் கல்வித்துறையில் உங்களை ஈர்ப்பின் மையமாக ஆக்குகிறது. உங்கள் அறிவுசார் பகுதியில் உங்களுக்கு அதிக நம்பிக்கை இருக்கும். உங்கள் ஈகோ உங்கள் அறிவு மற்றும் கற்றலில் உள்ளது. மேலும் உங்கள் அறிவு, வணிகத்திறன், படைப்பாற்றல் ஆகியவற்றை மதிப்புமிக்க முறையில் வெளிப்படுத்துகிறீர்கள். உங்கள் ஈகோ உங்கள் குழந்தைகள் மூலமாகவும் அவர்களின் சாதனைகள் மற்றும் அந்தஸ்து மூலமாகவும் வருகிறது. உங்கள் பிள்ளைகளை சமூகத்தில் தலைவர்களாக மாற்றுவதற்கு நீங்கள் உழைக்கிறீர்கள். சூரியன் ஒரு சூடான கிரகம். இது இந்த வீட்டில் கருவுறுதலை உலர்த்துகிறது. எனவே சில சமயங்களில் இந்த வேலை வாய்ப்பு முப்பது வயதிற்கு பிறகு சந்ததியை அனுமதிக்கிறது. நன்மை தரும் கிரக சேர்க்கை இல்லை என்றால் மருத்துவ தலையீடு மூலம் தாமதமான சந்ததியை உங்களுக்கு கொண்டு வரலாம். இந்த நிலை உங்கள் ஈகோவை படைப்பாற்றல் மற்றும் கலை வெளிப்பாட்டுடன் இணைக்கும்.
உங்கள் தந்தை ஒரு தொழிலதிபர், கலைஞர், பங்கு தரகர், நிதி ஆலோசகர் அல்லது பணம் வந்து சேரும் துறையில் இருப்பார். அரசியல் கட்சிகள், அரசியல்வாதிகள் மற்றும் பிற நபர்களை பண ரீதியாக ஆதரிப்பதன் மூலம் மற்றவர்களுக்கு பண உதவி செய்வதில் உங்கள் பெருமையையும் ஈகோவையும் காட்டுகிறீர்கள். மற்றவர்களுக்கு உதவுவதன் மூலம் உங்கள் தைரியமான மற்றும் தைரியமான இயல்பை காட்டுவீர்கள். நீங்கள் செல்வாக்கு மிக்கவர், சமுதாயத்தில் உயர்ந்த அந்தஸ்தை பெற எல்லாவற்றையும் செய்வீர்கள். நீங்கள் ஒரு வலுவான ஆளுமை உடையவர் மற்றும் மற்றவர்களால் எளிதில் பாதிக்கப்படுவதில்லை. இது தவறான செயல்களில் ஈடுபடவும் உங்கள் பெயரையும் புகழையும் கெடுக்க அனுமதிக்காது. நீங்கள் மிக இளம் வயதிலேயே வெற்றியை அடைவீர்கள். மேலும் திரைத்துறையில் குழந்தை நட்சத்திரமாக வாய்ப்புகள் கிடைக்கும். செவ்வாய் ஐந்தாவது வீட்டில் இருப்பதால் அவர் தீவிர ஆற்றல், உணர்ச்சிவசப்பட்ட இயல்பு மற்றும் வலுவான படைப்பாற்றல் கொண்டவராக மாறுகிறார். ஆனால் குழந்தைகள் மற்றும் உறவுகள் தொடர்பான சவால்களுக்கும் வழிவகுக்கும். பூர்வீகவாசிகள் அதிக ஆற்றல் நிலைகள், துடிப்பான மற்றும் சுறுசுறுப்பான வாழ்க்கை முறை கொண்டவர்கள், மேலும் தன்னம்பிக்கை மற்றும் தைரியமானவர்கள். அவர்கள் ஒரு சவாலை விரும்புகிறார்கள், அதிக போட்டித்தன்மை கொண்டவர்கள், மேலும் தலைமைத்துவத்திற்கான இயல்பான விருப்பத்தை கொண்டுள்ளனர். இருப்பினும் அவர்கள் சில நேரங்களில் அதிகமாகவோ அல்லது குறுகிய மனநிலையுடையவர்களாகவோ தோன்றலாம். ஐந்தாவது வீட்டில் செவ்வாய் இருப்பது படைப்பாற்றல் மற்றும் புதுமையான சிந்தனையை மேம்படுத்துகிறது. பூர்வீகவாசிகள் விளையாட்டு, பொறியியல் அல்லது உடல் ஆற்றல் மற்றும் மூலோபாய சிந்தனை தேவைப்படும் பிற துறைகளில் திறமைகளைக் கொண்டிருக்கலாம். அவர்கள் விரைவான எண்ணம் கொண்டவர்கள், ஆனால் கவனமாக சிந்திக்காமல் மனக்கிளர்ச்சியுடன் முடிவுகளை எடுக்கலாம். காதல் மற்றும் காதலுக்கு ஒரு வலுவான, உணர்ச்சிவசப்பட்ட மற்றும் சாகச அணுகுமுறை உள்ளது. அத்தகைய நபர்கள் தீவிரமான, தலை சுழலும் உறவுகளுக்கு ஈர்க்கப்படலாம். ஆனால் அவர்களின் கோரும் தன்மை, மனக்கிளர்ச்சி மற்றும் எளிதில் சலிப்படையச் செய்யும் போக்கு குறுகிய கால காதல் விவகாரங்கள் அல்லது பல முறிவுகளுக்கு வழிவகுக்கும். ஐந்தாவது வீட்டில் செவ்வாய் இருப்பதால் இது ஒரு உணர்திறன் மிக்க பகுதி. ஐந்தாம் வீடு பங்குச் சந்தை, சூதாட்டம் போன்றவற்றில் ஊக லாபங்களையும் ஆளுகிறது. செவ்வாய் இங்கு அதிக ஆபத்துக்களை எடுக்கும் போக்கை குறிக்கிறது. இது குறிப்பிடத்தக்க நிதி ஆதாயங்களுக்கு வழிவகுக்கும். ஆனால் ஒழுக்கம் மற்றும் எச்சரிக்கையுடன் நிர்வகிக்கப்படாவிட்டால் பெரும் இழப்புகளையும் ஏற்படுத்தும். விளையாட்டு, ஜிம்னாசியம், உடற்பயிற்சி அல்லது சாகச நடவடிக்கைகள் போன்ற உடல் ரீதியாக கடினமான பொழுதுபோக்குகளில் நபர் ஆர்வம் காட்டுவார்.